வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அது பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட இல்லை டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி வந்து 2ல் இருக்கார். ஸோ பார்த்து பேசணும். கொஞ்சம் சோம்பேறித்தனங்கள் குடும்பத்தில் இருக்க நபரை நினச்சி யோசிப்பீங்க. குடும்பத்தில் இருக்கிற ஒரு டிக்கெட் வந்து ரொம்ப அட்டமண்ட்டாக பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி விஷயங்கள் பண்ணும். ஸோ இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ஆள் இந்த கேம்னு வச்சுக்கோமே. ஒரு குடும்பத்தில் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும். ரொம்ப மொக்கையான ரொம்ப அடமண்ட்டாக வில்லத்தனம் உள்ள ஒரு கேரக்டர் கண்டிப்பாக எல்லா குடும்பத்துலேயும் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஆண்டவன் படைக்கும் போதே அந்த மாதிரி தான் படைச்சிடுவார். ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ மற்றபடி மூன்றாம் அதிபதி வந்து 5ல் இருக்கும்போது குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு, ஸோ குழந்தைகளுக்காக நிறைய பிளான் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நல்லாயிருக்கும். ஏதாச்சும் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து குழந்தை வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு 4ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதி 5ல் இருக்கிறதோ 11ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போதோ நிலபுலன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. புதிய சொத்து சுகங்கள் அமைவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். தாயார் விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தாயார் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது லாபங்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு. 5ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 8ல் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைங்களை வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறது, கொஞ்சம் டென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து 6ஆம் அதிபதி. ஸோ 6ஆம் அதிபதியான புதன் வந்து 8ல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. வேலையில் வந்து ஏதாச்சும் ஏடாகூடமாக பேசுறது, கொஞ்சம் டென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதெல்லாம் இருக்கணும். கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கணும். ஓகேங்களா? அது ஏன்னா வந்து 6ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது அந்த புதன் தசாபுத்தி வந்தோன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி கடன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துகிறோம். ஸோ அதனால் பார்த்துக்குங்க. 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதி பொறுத்தவரை வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள். சந்திரனுடைய ட்ராவலாம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. 8. ஸோ 8ஆம் அதிபதி 7 இருக்கும்போது கணவன் மனைவி உறவில் வந்து கொஞ்சமாக சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் 17ஆம் தேதி வரை இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்பா, மாமனார் இந்த உறவுகள்லாம் வந்து நம்மளை எதாவது டென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா வில்லன்கள் எங்கேருந்து வேணால் வருவாங்கன்றதுக்காக சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதியான புதனும் வந்து உங்களுக்கு வந்து 8ல் இருக்கும்போது அப்பா விஷயங்கள் வந்து கொஞ்சம் டென்ஷன் வரும். டேடி ஏதாச்சும் வந்து ஏடாகூடமாக பேசுவார், கத்துவார், திட்டுவார், கேள்வி கேட்பார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா நல்லா இருக்குங்க. நானும் எங்கள் அப்பாலாம் பேசிக்கிட்டு தான் ரொம்ப காமெடியாக இருக்கும். நான் எப்படி இங்கே இந்த செவத்தை பார்த்து பேசுவேன், அவர் அந்த செவத்தை பார்த்து பேசிகிட்டு இருப்பார். அடுத்து நாங்கள் 2 பேர் பேசிக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு உறவு முறை தான் எங்களுக்குள்ளே இருந்தது. காரணம் என்னுடைய ஜாதகத்தில் வந்து சனியும் சூரியனும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ அதனால் இருந்ததுனா அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ தெரியுது, அந்த டைமில் தெரியாது. இந்த ஆள் இன்னும் ரொம்ப டென்ஷன் படுத்துறானுங்கிற மாதிரி இருக்கும். இப்போ என் புள்ள நினச்சிப்பாங்க, இந்த ஆளை வச்சுக்கிட்டு அப்படின்னு. இது வந்து ஒரு தொடர்கதை தான். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போய் இருந்துக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது 9ல் கேது இருக்கும்போது தந்தையுடைய கேள்விகள் நிறைய இருக்கும். ஸோ ஏதாச்சும் கேள்வி இருக்கும், நிறைய ஒரு மன உளைச்சல், ஏதாச்சும் நினச்சிக்கிட்டு ஐயோ இந்த மாதிரி இருக்குமே அந்த மாதிரி இருக்குமேனு ஒரு டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி 10ஆம் அதிபதி வந்து 8ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. அகலக்கால் வைக்காமல் இருக்கணும், நிறைய கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்றதை வந்து டெய்லி யோசிங்க. நம்ம கரெக்டாக தான் இருக்கோமான்னு நம்ம டெய்லி வந்து நம்மை நாம் அனலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். விளையாட்டு போக்கில் இருந்துட்டோம்னா வாழ்க்கை சீக்கிரமாக போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ 11ஆம் அதிபதி வந்து 5ல் இருக்கும்போது நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள், சந்தோஷங்கள், குதூகலங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபன்னாகவும் சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய 12ஆம் அதிபதி குரு வந்து 5ல் இருக்கும்போது கொஞ்சம் என்ன சொல்கிறது, கலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலைச்சல் போது பிரயாணங்கள் நிறைய இருக்கும். ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் வந்து சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தது, ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி வந்து இப்போது இதுவரை பார்த்த பொது பலன்கள், இப்போ வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்கும்? மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபதி வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும்போது கணவன் மனைவியோட தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள், மாமனார் தந்தை கேரக்டர்ஸ் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபதி ரொம்ப சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதியும் 4, 11ஆம் தேதி ரொம்ப சிறப்பான இடங்கள்ல இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நல்ல லாபங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களோட நிலபலங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனங்கிற யோகங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து 2லிருந்து 3லிருந்து சனியுடைய தசாபதி அந்த நட்சத்திரத்தில் போகும்போது கொஞ்சம் நிறைய கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. மறைமுகமாக எவனாச்சும் போட்டு கொடுப்பாங்க, இவன் என்ன பண்ணான்னு தெரியுமா, இவன் என்ன பண்ணா தெரியுமான்னு ஏதாவது போட்டு கொடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் கலகங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பக்கத்து அக்கத்து ஆட்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மகர லக்னமாக இருந்து குரு தசாபதியும், குரு வந்து பார்த்தீங்கன்னா 3 அதிபதி 5ல் இருக்குது. ஸோ 3, 12 5ல் போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். அதுக்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மகர லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2லிருந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ ஒரு ஆன்மீக சுற்றுலா அதெல்லாம் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு குழந்தைகளோட ஒரு சந்தோஷம் குதூகலமும் அற்புதமாக இருக்கும். சனி வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதமாக பேசுவீங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மகர லக்னமாக இருந்து புதன் தசா வந்து புதன் வந்து 8ல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமான, வேலையில் வந்து கொஞ்சம் நெருக்கடிகள், நிறைய கேள்விகள், கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தணும். மகர லக்னமாக இருந்து கேது தசா, கேது வந்து 9ல் இருக்கும்போது நிறைய ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பும், தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து நமக்கு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி வந்து சுக்கிரன் 8ல் இருக்கும்போது கணவன் மனைவியினோட அந்த ஒரு கேரக்டரைசேஷனில் வந்து சின்னதாக ஒரு டென்ஷன்ஸ் வரும். தொழில் ரீதியான விஷயங்கள், குழந்தை விஷயங்களில் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும், நிறைய கேள்விகள், வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை, இறைவன் நமக்குள்ளே இருக்கிறான்ற ஃபீல் பண்ணி பிரார்த்தனைனா கண்டிப்பாக அடுத்த கருத்து போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் பாதகாதிபதி என்ன செய்யும் அப்படிங்கிறது மேஜராக பார்த்துருவோம். ஸோ அது வந்து பாதகாதிபதி எல்லோருமே பாதிக்குமானா கண்டிப்பாக. ஏன்னா வந்து பாதகாதிபதிங்கிறது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்குதுன்னா என் லைஃப்பில் இருக்க விஷயங்கள் நிறைய ஜாதகங்களில் பார்த்தோம்னா கண்டிப்பாக பாதகாதிபதி கண்டிப்பாக ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணுது. அது எப்போ பண்ணும் அப்படிங்கும்போது அந்த தசா புத்தி காந்தர காலங்களில் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தசாதிபதியும் அந்த நட்சத்திரங்களை போகும்போது கண்டிப்பாக அந்த ஒரு எஃபெக்டே கண்டிப்பாக கொடுக்கும். எனக்கு வந்து ஒரு திசை நடந்தது, ஒரு பாதகாதிபதி திசை. அது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 4 11ஆம் அதிபதியான திசையாக நடக்கும்போது எங்கள் அந்த திசையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்பட்டுச்சு. வீடு சம்மந்தமான விஷயங்களை ஈடுபடும் போது அது வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்துவிட்டு அது ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இந்த 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி அந்த பாதகன்ற ஒரு வரும்போதே அடிப்பட்டது பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கானது என்னுடைய பெட் அனிமல்ஸ். நான் வந்து பெட் அனிமல்லாம் வளர்க்குற ஆளே கிடையாதுங்க. ஆனால் இந்த திசை ஆரம்பிக்கும் போது எனக்கு பெட் அனிமல் வந்து தானாக எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தது. ஸோ அந்த அனிமல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூனை, ஒரு பூனை எப்படி வந்ததுனே தெரியல. ஒரு பூனை வந்து அதுக்கப்புறம் அது மேலே ரொம்ப பாசத்தை கொட்டணும். ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது திடீர்னு ஒரு இறந்துடுது. ஸோ இறக்கும்போது அது ரொம்ப ஏடாகூடமாக இறக்கும்போது அதை பார்த்தோன்னே மன உளைச்சலாகி சொன்ன நம்ப மாட்டேங்க, ஒரு 20 நாட்கள் வீட்டில் வந்து எதுவுமே நார்மல் கண்டிஷன்லேயே இல்லை. வீட்டிலேயே ஒரு நபர் வந்து இறந்தால் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பாதிப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரணத்தை வந்து அந்த பாதகாதிபதி பண்ணுதுங்க. ஸோ அது அப்போது அதோ ஒரு பூனையோடு இருந்தால் பரவாயில்ல, அதுக்கப்புறம் ஒரு பூனை வந்து அது கிட்டத்தட்ட அந்த டைமில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 பூனைகளுக்கு மேலே வந்து வீட்டில் பெட் அனிமலாகவே. ஸோ அதனால் வந்த மன உளைச்சல் பார்த்திங்கன்னா அவ்வளோ மன உளைச்சல் இருக்கும். திடீர்னு காணாமல் போயிடுவோம், ஓடுவோம், அவ்வளோ மன உளைச்சல்கள், அவ்வளோ டென்ஷன்ஸை ஏற்படுத்திடும். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம வெளியிலையும் வர முடியாது. காரணம் என்னென்னா அது நம்ம வந்து குழந்த மாதிரி வளர்த்துட்டோம். இன்றைக்கும் அந்த பெட் அனிமல் நினைக்கும் போது எங்கள் ஒய்ஃப் அழுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரணத்தை வந்து அந்த பாதகாதிபதி திசையில் அந்த பாதகங்களை கண்டிப்பாக செய்துங்கிறது தான் உண்மையான விஷயம். பட் ஆனால் ரொம்ப ரணமாக இருந்ததுங்க. ரணம்னா ஒரு சம்பவம் நடந்தது ஒரு பெட் அனிமலுக்கு, அது கிட்டத்தட்ட ஒரு பஞ்ச் ஆஃப் பெட் அனிமல் நடக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அந்த சம்பவத்தை நான் சொல்கிற மாதிரி இல்லை, எனக்கு அந்த சொன்னோன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதோட ரணம் வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு ஒரு வருஷமாக இருந்தது. நினச்சி நினச்சி அழுவோம், அந்த அளவுக்கு ரணத்தை கொடுத்தது. ஸோ பாதகாதிபதிங்கிறது ஏதோ ஒரு பார்ட்டில் வந்து நம்மளை வந்து வச்சு செஞ்சிருதுங்கிறது உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதி திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும்போது நமக்கு வந்து அந்த மாதிரி இப்போ சப்போஸ் வந்து எனக்கு பெட்டனும் இல்லை, எங்கள் தாயார் இல்லை, அதனால் வந்து எனக்கு வந்து இதில் மாட்டிக்கிச்சு, இது பெட் அனிமல் மாட்டி. இப்போ சப்போஸ் இப்போது 4ஆம் அதிபதி வந்து தாயாரை குறிக்கும், இல்லை லேண்டை குறிக்கும். ஸோ அந்த பெட் அனிமல் இல்லாமல் இருந்ததுன்னா வேறு மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருந்தோம். அதனால் வந்து பாதகாதிபதிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்றைக்காச்சும் ஒரு நாள் ஒரு பாதகாதிபதி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்படின்னா இந்த மாதிரி எந்த ஆஸ்பெக்ட் அந்த பாதகாதிபதி வருதுங்கிறத பார்த்து அதில் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு எஸ்கேப்லாம் ஆக முடியாது, பட் அந்த ரணத்தில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கலாங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் பாதகாதிபதி பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்கும் அந்த தசா புத்தி அந்தர காலங்களில். அதுக்கு பரிகாரம் ஏதாச்சும் இருக்காங்கன்னா பரிகாரம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பரிகாரம் கிடையாது. அது ப்ராப்ளம் என்ன, அது 8ஆம் இடத்துலையோ இல்லையோ இருந்துச்சுன்னா அதுக்கு பரிகாரம் கிடையாது. ஸோ அதனால் வந்து பாதகாதிபதிகளோ பாதகாதிபதி திசையோ நடக்கும்போதும் உங்களது தசா அதிபர்கள் வந்து அந்த பாதகாதிபதி நட்சத்திரங்களை ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த டைமில் வந்து நம்ம என்ன அலர்ட் எடுத்துக்கணுமோ அந்தந்த பாவங்களுக்கு தகுந்த மாதிரி அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான், உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக பாதகாதிபதி வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் நல்ல விஷயம் நடக்கணும், பிரார்த்தனை ரொம்ப அவசியம். என்னை பொறுத்தவரை எனது குருநாதர் திரு GK அவர்கள் சொல்வார், ஒரு பரிகாரம் ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம், 2 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கொடுத்து பரிகாரம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. பட் நான் வந்து பரிகாரத்துக்கு அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதில்ல. ஏன்னா வந்து விதியை வந்து ஒரு பரிகாரம் வந்து டோட்டலாக மாற்றுமானா 70% இதுக்கு பரிகாரமே கிடையாது. அது யாராவது சொன்னாங்கன்னா நம்ம நண்பர்கள், ஜோதிட நண்பர்கள் வந்து கண்டிப்பாக கடுப்பாவாங்க. பட் தான் சொல்ல, ஒரு 70%க்கு வந்து பரிகாரமே கிடையாது, வெறும் 30%. அதுவும் அது உங்கள் ஜாதகத்தில் ஆப்ஷன்ஸ் இருந்தால் தான் அந்த பரிகாரம் வந்து பலிக்கும், இல்லைன்னா பலிக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். சில இதுக்கு வந்து பரிகாரமே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு 8ல் இருக்கிற கிரகங்களோ, 8ல் நட்சத்திராதிபதியோடையோ இல்லை செவ்வாயோடையோ இந்த மாதிரி கிரகங்களோடலாம் வந்து தொடர்பு இருந்து ஒரு பரிகாரம் செஞ்சிங்கன்னா அது இன்னும் ஏடாகூடமாக மாற்றி விட்டு இன்னும் அதிகமாகிடும் பிரச்சனைகள். ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை, இதுக்கு வந்து ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் யாரையுமே நம்ப வேண்டாம், ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு அந்த பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனைக்கான விஷயங்கள் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளையும் உங்கள்கிட்ட உங்கள் விஷயத்தையோ உங்கள் பிரச்சனையோ மற்றவங்ககிட்ட சொல்லி புலம்புறதை விட இறைவன்கிட்ட வந்து உட்காருங்க, மனதார இறைவனை கொண்டு வாங்க. சாமி வந்து நிற்கிதுங்க, உங்கள் முன்னாடி நிற்கிது. நீங்கள் வந்து என்னை வந்து பிரார்த்தனை பண்ண, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்குன்னு சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க குலதெய்வம் வந்து வாசல் நிற்கிது, ஆனால் இவன் பிரார்த்தனை பண்ண மாட்டேன்னு. இன்னொன்று நம்மகிட்ட ஹேபிட்டே கிடையாது. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறான்னா, பிரார்த்தனைனாலே வந்து அது நான் அது பிரார்த்தனை பண்ணால் எனக்கு இது கிடைக்குமா அது கிடைக்கும். சாமிக்கிட்ட வியாபாரம் பேசாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லா விஷயமா இருந்தாலும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.